வணக்கம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் எப்படி இருக்குது? பாளையக்காரர்களுடைய தோல்விக்கு பின்னரும் கூட 1806இல் வேலூர் கோட்டையில் இந்திய வீரர்களும் அதிகாரிகளும் ஒரு எழுச்சியை திட்டமிட்டு நடத்துகிறார்கள். அதுதான் தொடக்க கால தேசிய அதிர்வுகளாக இருக்கிறது. சென்னை வாசிகள் சங்கம் என்ற ஒன்று, சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்க பெற்ற காலத்தில் முற்பட்ட அமைப்பான இவ்வமைப்பு தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் பொதுமக்களுடைய தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானது. இந்த அமைப்பு 1852இல் கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தோர்களாலும் நிறுவப்பட்டது. இவ்வமைப்பில் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதைப்படுத்தப்படுவதற்கு எதிராக இவ்வமைப்பு நடத்திய போராட்டம் முக்கியமான பங்களிப்பாக இருந்தது. இந்த அமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. அதன் விளைவாக சித்திரவதை முறைகள் மூலம் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் இவ்வமைப்பு 1862க்கு பின் செயலிழந்து போனது. அடுத்து தேசியவாத பத்திரிகைகள் தொடக்கங்கள். தி ஹிந்து மற்றும் சுதேசமித்ரன். டி முத்து என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக 1877இல் நியமிக்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு இந்தியர் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டதை சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தன. எதிர்ப்பு தெரிவித்த அனைத்து பத்திரிகைகளும் ஐரோப்பியர்களால் நடத்தப்படுவதை கல்வி கற்ற இளைஞர்கள் உணர்ந்தனர். ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரியார் மற்றும் இவர்களின் நண்பர்கள் நால்வர் ஆகியோர் இணைந்து 1878இல் தி ஹிந்து எனும் செய்தி பத்திரிகையை தொடங்கினார். மிக விரைவில் இச்செய்தி பத்திரிகை தேசிய பிரச்சாரத்திற்கான கருவியாக மாறியது. ஜி சுப்பிரமணியம் 1891இல் சுதேசமித்ரன் என்ற இதழில் தமிழ் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்குகிறார். 1899இல் அவ்விதழ் நாளிதழாக மாறுகிறது. Indian Patriot, South Indian Mail, Madras Star, Deshabhimani, Vijaya, Suryodayam, India போன்ற உள்நாட்டு பத்திரிகைகள் தொடங்கப்படுவதை இந்த பத்திரிகைகள் ஊக்கமளிக்கிறது.
சென்னை மாகாண சபை. சென்னை மகாஜன சபை தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்ககால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். 1884 மே மாதம் 16இல் எம் வீரராகவாச்சாரியார், பி ரங்கையா பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதனுடைய செயலாளராக பொறுப்பேற்ற பி ஆனந்தாச்சார்லு இதன் செயல்பாடுகளில் பங்காற்றுகிறார். குடிமைப் பணிகளுக்கான தேர்வுகள் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட வேண்டும் என்பது இதனுடைய நோக்கம். லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூடுவது, வரிகளை குறைப்பது, இராணுவ குடியில் நிர்வாக செலவுகளை குறைப்பது ஆகியன இவ்வமைப்பினுடைய கோரிக்கையாக இருந்தது. இவ்வமைப்பின் பல கோரிக்கைகள் பின்னர் 1885இல் உருவாக்கப்பட்ட தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரசினுடைய கோரிக்கைகளாக மாறுகிறது. அடுத்து மிதவாத கட்டம். சென்னை மகாசன சபை போன்ற மாகாண அமைப்புகள் அகில இந்திய அளவிலான அமைப்புகள் நிறுவப்படுவதற்கு வழிகோலியது. இந்தியாவின் பல்வேறு பகுதியில் இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸ் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக பல கூட்டங்களில் கலந்து கொண்டனர். அவ்வாறான ஒரு கூட்டம் 1884 டிசம்பரில் அடையாறில் பிரம்மஞான சபையால் கூடியது. பிரம்மஞான சபையில் கூடுகிறது. தாதாபாய் நவ்ரோஜி, KT Telang, Surendranath Banerjee மற்றும் சில முக்கிய தலைவர்களுடன் சென்னையிலிருந்து G Subramaniam, P Rangaiah, P Ananda Charlu போன்றவர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் முக்கிய தொடக்ககால மிதவாத தேசியவாதிகள். தொடக்ககால தேசியவாதிகள் அரசியலமைப்பு, அரசமைப்பு வழிமுறைகளின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தனர். அரைக்கூட்டங்கள் நடத்துவதும் பிரச்சனை குறித்து ஆங்கிலத்தில் கலந்துரையாடுவதும் அவர்களுடைய செயல்பாடுகளாக இருந்தது. வங்க பிரிவினையின் போது திலகரும் ஏனைய தலைவர்களும் பெருவாரியான மக்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டங்களை நடத்தியதாலும் மக்களை ஈடுபட செய்வதற்கான வட்டார மொழியை பயன்படுத்தியதாலும் தொடக்ககால தேசியவாதிகள் மிதவாதிகள் என அழைக்கலாயினர். சென்னையை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்களாக V S Srinivasa Sastri, P S Sivasamy, V Krishnasamy, TR Venkatraman, GA Natesan, TM Madhavarao மற்றும் எஸ் சுப்பிரமணியர் ஆகியோர் அவர் இருந்தனர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் 885இல் பம்பாயில் நடைபெற்றது. மொத்தம் கலந்து கொண்ட 72 பிரதிநிதிகளில் 22 பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள். இந்திய தேசிய காங்கிரசினுடைய இரண்டாவது மாநாடு 86இல் கொல்கத்தாவில் தாதாபாய் நௌரோஜி தலைமையில் நடக்குது. காங்கிரசினுடைய மூன்றாவது மாநாடு பத்ருதீன் தியாப்ஜியின் தலைமையில் 87இல் சென்னையில் ஆயிரவிளக்கு பகுதியில் மக்கீஸ் தோட்டத்தில் நடைபெற்றது. கலந்து கொண்ட 607 அகில இந்திய பிரதிநிதிகள் 362 பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். தமிழ்நாடு அன்றைய சென்னை மாகாணம் என்பது இன்றைய ஆந்திர பிரதேசம் பெரும் பகுதியையும் கடற்கரை மாவட்டங்கள் மற்றும் ராயலசீமா, கர்நாடகாவை சேர்ந்த பெங்களூரு, பெல்லாரி, தெற்கு கனரா, கேரளாவை சேர்ந்த மலபார் போன்ற ஒடிசாவினுடைய கஞ்சம் சில பகுதிகளெல்லாம் உள்ளடக்கியதை இந்த சென்னை மாகாணம் என்பது. சுதேசி இயக்கம் வங்க பிரிவினை 1905 சுதேசி இயக்கத்திற்கு இட்டு சென்று விடுதலை போராட்டத்தின் போக்கை மாற்றி அமைத்தது இந்த வங்க பிரிவினை. இந்தியாவினுடைய பல பகுதிகளில், குறிப்பாக வங்காளம், பஞ்சாப் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் புகழ்பெற்ற தலைவர்கள் தோன்றி வந்தனர். கல்கத்தா காங்கிரஸ் மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின்படி சுதேசி நிறுவனங்களை ஊக்குவித்தல், அந்நிய பண்டங்களை புறக்கணித்தல், தேசிய கல்வியை முன்னெடுத்தல் ஆகியவை அவர்களுடைய நடைமுறைகளாக இருந்தது. தமிழ்நாட்டின் எதிர்வினை வஉசி, ஏர் சக்கரையார், சுப்பிரமணிய பாரதி, சுதேந்திரநாத் ஆசிரியார் ஆர்யா ஆகியோர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிறந்த தலைவர்களாக உருவெடுத்தார்கள். தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டது. மக்களை திரட்டுவதற்கு முதன் முதலாக தமிழ் பயன்படுத்தப்பட்டது. மக்களை நாட்டுப்பற்று உணர்வுகளை தட்டி எழுப்பியதில் சுப்பிரமணிய பாரதியின் தேசிய உணர்வும் தேசபக்தி பாடல்களும் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. சுதேசமித்திரன், இந்தியா ஆகிய இரண்டு முக்கிய இதழ்களாக அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்த உறுதுணையாக இருந்தது. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் சுதேசியை செயல்படுத்துவதில் மேற்கொள்ளப்பட்ட துணிகரமான நடவடிக்கைகள் ஒன்று யாதெனின், தூத்துக்குடியில் வஉசியோடைய சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். இவர் காளியா மற்றும் லாவோ எனும் இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அவற்றை தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே அவர் ஓட்டுகிறார். திருநெல்வேலி எழுச்சி. திருநெல்வேலியில் தூத்துக்குடியில் நூற்பாலை தொழிலாளர்களை அணிதிரட்டுவதில் வஉசி அவர்கள் தோளோடு தோள் கொடுத்து நிற்க ஆரம்பிக்கிறார். வஉசி, சுப்பிரமணிய சிவா ரெண்டு பேருமே 1908 ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றனர். இந்நிகழ்வு நடைபெற்ற அதே சமயத்தில் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்வதற்காக வஉசியும் சிவாவும் கைது செய்யப்படுறாங்க. சிறையில் வஉசி கடுமையாக நடத்தப்பட்டதோடு செக்கிழுக்க வைக்கப்பட்டார். சிறை தண்டனையை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு போகிறார்.
பாரதியினுடைய முன்னுதாரணத்தை அரவிந்த் கோஷ் அவர்கள், வி.வி. சுப்பிரமணியனார் போன்றோர் தேசியவாதிகளும் பின்பற்றுகிறார்கள். எல்லாரும் இங்கிருந்து பாண்டிச்சேரிக்கு போயிடுறாங்க. தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதிகள், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி புரட்சிகர தேசியவாதிகள் பலருக்கு புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகம் பயிற்சியும் லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் என்ற இடத்தில் பாரிஸில் வழங்கப்பட்டது. அவர்களுடைய முக்கியமானவர்கள் அப்படின்னா MPT Achariar, V.V. Subramaniyanar மற்றும் TSS Rajan ஆகியோர். புரட்சிவாத செய்தித்தாள்களான இந்தியா, விஜயா, சூரியோதயம் ஆகியன பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவர ஆரம்பித்தது. ஆஷ் கொலை 1904இல் நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்குறாங்க. ஜெய்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் இவ்வமைப்பால் உள்ளுணர்வு தூண்டப்பட்டார். 1911இல் ஜூன் 17இல் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த ராபர்ட் VDE ash என்பவரை மணியாட்சி ரயில் சந்திப்பில் சுட்டு கொன்றனர். அதன் பின்னர் தன்னைத்தானே சுட்டு கொண்டார் அவர். அன்னிபெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும். தேசிய இயக்கம் தளர்வுபட்டு இருந்த நிலையில் பிரம்மஞான சபையின் தலைவரும் அயர்லாந்து பெண்மணியான அன்னிபெசன்ட் அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை அடியொற்றி தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிகிறார். 16இல் தன்னாட்சி இயக்கத்தை ஹோம் ரூல் லீக் தொடங்கிய அவர் அகில இந்திய அளவில் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கையை முன்னெடுக்கிறாங்க. இச்செயல் திட்டத்தில் GS Arundale, BP Wadia மற்றும் CP Ramasamy ஆகியோர் துணை நிற்கிறாங்க. தன்னுடைய திட்டத்தை மக்களிடையே கொண்டு செல்வதற்காக Annie Besant New India, Common League எனும் இரண்டு செய்தித்தாள்களை தொடங்கினார். அதிநவீன வசதிகளோடு கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. 1910ஆம் ஆண்டு பத்திரிகையை சட்டத்திட்டத்தின்படி 1910ஆம் ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னிபெசன்ட் பிணை தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். அன்னிபெசன்ட் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, How India Worried for Freedom, India ஒரு தேசம், எ நேஷன் இந்தியா எனும் இரு புத்தகங்களை சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரத்தையும் எழுதுகிறார். தென்னிந்திய நில உரிமைச் சங்கம்.
பிராமண அல்லாதோர் தங்கள் நலன்களை பாதுகாத்து கொள்வதற்காக தங்களை ஒரு அரசியல் அமைப்பாக அணிதிரட்டி கொண்டனர். 1912இல் சென்னை திராவிடர் கழகம், மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன் உருவாக்கப்பட்டது. அதன் செயலாளராக சி. நடேசன் செயலூக்கமிக்க வகையில் பங்காற்றுகிறார். 1916இல் ஜூன் மாதத்தில் அவர் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு திராவிட சங்க தங்கும் விடுதியை அவர் நிறுவுகிறார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு திராவிட சங்க தங்கும் விடுதியை 1916இல் நிறுவுகிறார் ஜூன் மாதம். அதே போல் 1916 நவம்பர் 20இல் P. Thyagarayar, doctor T.M. Nair, C. Natesanar ஆகியோர் தலைமையில் சுமார் 30 பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடுகிறார்கள். பிராமண அல்லாதோர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம், South Indian Liberal Federation SILF, self எனும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. நீதி கட்சி அமைச்சரவை 1920இல் நடத்தப்பட்ட தேர்தலில் காங்கிரஸ் புறக்கணித்து சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த 98 இடங்களில் 63இல் நீதி கட்சி வெற்றி பெறுகிறது. நீதி கட்சியினுடைய ஏ. சுப்பராயலு முதலாவது முதலமைச்சராக 1923இல் நடைபெற்ற தேர்தலுக்கு பின் நீதி கட்சியைச் சேர்ந்த பனகல் அரசர் அமைச்சரவையை அவர் ஏற்கிறார். அரசின் அடக்குமுறை நடவடிக்கை ரவுலட் சட்டம் வருகிறது. 1919இல் கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்றச்சட்டத்தை இயற்றுகிறது ஆங்கில அரசு. இந்த சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவினுடைய தலைவரின் பெயர் சர் சிட்னி ரவுலட் ஆவார். எனவே இந்த சட்டம் பரவலாக ரவுலட் சட்டம் என்று சொல்லப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் முறையான நீதித்துறை சார்ந்த விசாரணைகள் இல்லாமலேயே யாரை வேண்டுமானாலும் பயங்கரவாதி என குற்றம் சாட்டி அரசு சிறையில் அடைக்கலாம். எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் யாரை வேணாலும் பிடிச்சி தூக்கி போடலாம் அப்படின்றது தான் இதனுடைய சட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். இந்த ரவுலட் சத்தியாகிரகம் 1919 மார்ச் 18இல் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றுகிறார். 1919இல் ஏப்ரலில் கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்பும் வேலை நிறுத்தங்களும் நடைபெற்றது. சென்னை சத்தியாகிரக சபை என்ற அமைப்பும் நிறுவப்பட்டது. Rajaji, Kasturi Rangan, S. Sathyamurthy, George Joseph ஆகியோர் இந்த கூட்டத்தில் உரையாற்றுகிறார்கள். தொழிலாளர்களுக்கென தனியாக நடத்தப்பட்ட கூட்டம் ஒன்றில் V. Kalyana Sundaram, Thiruvika, BP Wadia, VOC ஆகியோர் உரையாற்றுகிறார்கள். தொழிலாளர்களும் மாணவர்களும் பெண்களும் பெருவாரியான எண்ணிக்கையில் பங்கேற்றதே இந்த இயக்கத்தினுடைய முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஜார்ஜ் ஜோசப் வழக்கறிஞரும் நன்கு சொற்பொழிவாற்றும் திறன் படைத்தவருமான ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதிலும் அதன் நோக்கம் மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதிலும் முக்கிய பங்கை வகிக்கிறார். செங்கன்னூரில், இன்றைய கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் இருக்கிற செங்கன்னூரில் பிறந்திருந்தாலும் மதுரையில் வசிப்பதையே விரும்பி மக்களிடம் வழக்கறிஞராக பணி செய்தார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இவர் ஆற்றிய சேவையின் காரணமாக மதுரை மக்கள் இவரை ரோசாப்பூ துரை என அன்போடு அழைத்து வந்தனர். அடுத்து கிலாபத் இயக்கம். முதல் உலகப் போருக்கு பின் துருக்கியின் கலீபா அவமரியாதை செய்யப்பட்டதுடன் அவரது அனைத்து அதிகாரங்களும் பறிக்கப்பட்டது. கலீஃபா பதவியை மீட்பதற்காக கிலாபத் இயக்கம் தொடங்கப்பட்டது. பெரும்பாலும் தேசிய இயக்கத்திலிருந்து ஒதுங்கி இருந்த முஸ்லீம்கள் தற்போது பெரும் எண்ணிக்கையில் பங்கேற்க தொடங்கினார். தமிழ்நாட்டில் 1920 ஏப்ரல் 17 மௌலானா சௌகத் அலி தலைமையேற்ற ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது. இதை போன்ற ஒரு மாநாடு ஈரோட்டிலும் நடைபெற்றது. வாணியம்பாடி கிலாபத் எழுச்சி நடவடிக்கையில் முக்கிய மையமாக திகழ்ந்தது. ஒத்துழையாமை இயக்கம் சி. ராஜாஜியும் ஈவே ராமசாமியும், ஈவேராவுக்கு பின்னர் பெரியார் என அழைக்கப்பட்டவர், தலைமையேற்று நடத்துகிறார்கள் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு. முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவிய யாகூ ஹான்சன் என்பவருடன் ராஜாஜி நெருக்கமாக செயல்பட்டார். யாகூப் ஹாசன் அப்படின்னு அழைப்பாங்க. வரிகொடா இயக்கம், கள்ளுக்கடை மறியல் இயக்கம். தஞ்சாவூரில் வரிகொடா இயக்கம் ஒன்று நடைபெற்றது. சட்டமன்றங்கள், பள்ளிகள் மற்றும் நீதிமன்றங்கள் ஆகியவை இதை புறக்கணிக்கப்பட்டது. 1921 நவம்பரில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குவதென முடிவு செய்யப்பட்டது. ராஜாஜி, சுப்பிரமணிய சாஸ்திரி, ஈவேரா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். 1922 ஜனவரி 13 வேல்ஸ் இளவரசனுடைய வருகை புறக்கணிக்கப்பட்டது. காவல்துறையின் அடக்குமுறையில் இருவர் கொல்லப்பட்டனர், பலர் காயமுற்றாங்க. 1922 சௌரி சௌரா நிகழ்வில் 22 காவலர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டது. அடுத்தது சுயராஜ்ய கட்சியினர், நீதி கட்சியின் இடையே பெரிய போட்டி. ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டதை தொடர்ந்து காங்கிரஸ் மாற்றத்தை விரும்பாதோர், மாற்றத்தை விரும்புவோர் என பெறுகிறார்கள். மாற்றத்தை விரும்பியோர் தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்தினுள் செல்ல விரும்புகிறார்கள். ராஜாஜியோடு காந்தியத்தை தீவிரமாக பின்பற்றக்கூடிய வேறு சிலரும் இதில் இணைஞ்சிக்கிறாங்க. சட்டமன்றத்துக்கு செல்லக்கூடியதை எதிர்க்கிறாங்க. கஸ்தூரி ரங்கன், MA Ansari ஆகியோர் சேர்ந்து கொண்ட இந்த ராஜாஜி சட்டமன்றத்தை புறக்கணித்தும் புறக்கணிப்பது என கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த கருத்துக்கு ஏற்பட்ட எதிர்ப்பு காங்கிரஸுக்குள்ளேயே சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு ஆகியோர் சுயராஜ்ய கட்சி உருவாக்கப்படுவதற்கு இட்டுச் சென்றது. தமிழ்நாட்டில் எஸ். சீனிவாசர், எஸ். சத்தியமூர்த்தி ஆகியோர் சுயராஜ்ய கட்சியை தலைமையேற்று நடத்துகிறாங்க. சுயராஜ்ய அமைச்சரவை 1926இல் நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை சுயராஜ்ய கட்சியினர் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறுகிறார்கள். சுயேட்சை வேட்பாளராக பி. சுப்பராயனுக்கு அமைச்சரவை அமைக்க உதவுகிறார்கள். 1930இல் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி எளிதாக வெற்றி பெற்றது. அக்கட்சி தொடர்ந்து 1937 வரை ஆட்சி செய்தது. அடுத்து சைமன் குழு 1919இல் சட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்ய சீர்திருத்தங்களை பரிந்துரை செய்ய 27 இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் ஒன்று சர்ஜான் சைமன் தலைமையில் அமைக்கப்பட்டது. சென்னையில் 8 எஸ். சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று அமைக்கப்பட்டது. 1929 பிப்ரவரி 18 சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது குழுவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டது. நீல் சிலை அகற்றும் போராட்டம் 27. ஜேம்ஸ் நீல் மதராஸ் துப்பாக்கி ஏந்திய காலாட்படை சேர்ந்த 1857 பேரெழுச்சியின் போது நடைபெற்ற கான்பூர் படுகொலை என்றழைக்கப்பட்டது. அந்த சம்பவத்தில் பல ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டனர். இதற்கு வஞ்சம் தீர்க்கும் வகையில் நீல் கொடூரமாக நடந்து கொண்டார். பின்னர் நீல் இந்திய வீரர் ஒருவரால் கொல்லப்பட்டார். சென்னை மவுண்ட் ரோட்டில் ஆங்கிலேயர் அவருக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க. அதை இந்தியர்களோட உணர்வுகளுக்கு இழைக்கப்படும் அவமரியாதை என கருதிய தேசியவாதிகள் சென்னையில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டாங்க. 1937இல் ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்த போது இந்த சிலை அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அடுத்து சட்டமறுப்பு இயக்கம் 1927இல் பூரண சுயராஜ்யத்தை நோக்கி இந்திய தேசிய காங்கிரசின் சென்னை மாநாடு முழுமையான சுதந்திரமே எனது இலக்கு என அறிவித்தது. 1929இல் லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம், முழு சுதந்திரம் என்பதே இலக்கு என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 1930 ஜனவரி 26இல் ராவி நதியின் கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கக்கூடிய விதமாக ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை அவர் ஏற்றுகிறார். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் காந்தியடிகள் முன்வைத்த கோரிக்கைகளை வைஸ்ராய் ஏற்றுக்கொள்ளாததை தொடர்ந்து அவர் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்குகிறார். ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் ஒன்றினை ஏற்படுத்தாத போது ஏற்பாடு செய்து தலைமையேற்று வேதாரண்யம் நோக்கி அணி வகுத்து செல்கிறார். 1930 ஏப்ரல் 13 திருச்சிராப்பள்ளியிலிருந்து தொடங்கி ஏப்ரல் 28 தஞ்சாவூர் மாவட்டத்தின் வேதாரண்யத்தை அவர் சென்றடைகிறார். இவ்வணி வணிவகுப்புக்கென கத்தி இன்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பு யாரும் சேருவீர் அப்படின்னு நம்ம நாமக்கல் கவிஞர் அவர்கள் இந்த அணிவகுப்புக்கு ஒரு பாட்டு பாடி அங்கே இருக்கிற வீரர்களுக்கு உற்சாகமூட்டுகிறார். கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் யுத்தம் ஒன்று வருகுது, நடந்துட்டுருக்கு. சத்தியத்தை நித்தியத்தை நம்பும், அதில் உள்ள உண்மைகளை தெரிந்து கொண்டவர்கள் இதில் வந்து சேருங்க அப்படிங்கிற வழிநடை பாடலாக ஒரு நாமக்கல் கவிஞர் அவர்கள் ராமலிங்கனார் அவர்கள் பாட்டு பாடியிருப்பார். வேதாரண்யம் சென்ற அடைந்த பின்னர் ராஜாஜியினுடைய தலைமையில் 12 தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பை அள்ளியிருக்கிறார்கள். உப்பு சட்டத்தை மீறியதற்காக ராஜாஜி கைது செய்யப்படுகிறார். TSS Rajan, திருமதி ருக்குமணி லட்சுமிபதி, சர்தார் வேதரத்தினம், சி. சாமிநாதர் மற்றும் கே. சந்தானம் ஆகியோர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற ஏனைய முக்கிய தலைவர்களாக இருக்கிறார்கள். சுப்பு சத்தியாகிரக நினைவு சின்னம் வேதாரண்யத்தில் இன்றும் நடப்படுகிறது. தமிழக மாவட்டங்களில் பரவலான போராட்டங்கள் நடக்குது. டி. பிரகாசம், கே. நாகேஸ்வர ராய் ஆகியோர் தலைமையில் சத்தியாகிரகிகள் சென்னைக்கு அருகே உள்ள உதயவனம் என்ற இடத்துல ஒரு முகாமை அமைக்கப்பட்டது. ஏப்ரல் 27, 1930 திருவல்லிக்கேணியில் காவல்துறையினருடன் மோதல் ஏற்பட்டது. 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த மோதலில் 3 நபர்கள் உயிரிழக்கிறாங்க. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்குமணி லட்சுமிபதி ஆவார். 1932 ஜனவரி 26 பரவலாக ஆரியா என அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றுகிறார். திருப்பூர் குமரனுடைய வீர மரணம் 1932 ஜனவரி 11 திருப்பூரில் கொடிகளை ஏந்திய வண்ணம் நாட்டுப்பற்று மிகுந்த பாடல்களையெல்லாம் பாடி சென்ற ஊர்வலத்தினுடைய காவல்துறையினரால் இரக்கமின்றி அடித்து உதைக்கப்பட்டனர். பரவலாக திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்பட்ட OKSR Kumaraswamy தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே விழுந்து இறந்தார். ஆகையால் இவர் கொடிகாத்த குமரன் என புகழோடு இருக்கிறார் என்றும். முதல் காங்கிரஸ் அமைச்சரவை 1937 காங்கிரஸ் வெற்றி பெற்றது. நீதி கட்சி படுதோல்வி அடைந்தது. சென்னையில் ராஜாஜி முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கிறாங்க. மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக சேலத்தில் அறிமுகம் செய்கிறார் ராஜாஜி அவர்கள். இதன் மூலம் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்ய விற்பனை வரியை அவர் அறிமுகம் செய்கிறார். யார்? ராஜாஜி அவர்கள். இந்தி எதிர்ப்பு போராட்டம். பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயமாக அறிமுகம் செய்யப்பட்டது. இது ராஜாஜியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய நடவடிக்கையாக இருந்தது. இதற்கு எதிராக ஈவேரா மிகப்பெரிய ஒரு பரப்புரையை மேற்கொண்டார். அவர் இந்திய எதிர்ப்பு மாநாடு ஒன்றினை சேலத்தில் நடத்துகிறார். தாளமுத்து மற்றும் நடராஜன் எனும் 2 ஆர்வமிக்க போராட்டக்காரர்கள் சிறையில் மரணமடைந்தனர். திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஊர்வலம் என ஊர்வலம் ஒன்று திட்டமிடப்பட்டது. பெரியார் உட்பட 1200 போராட்டக்காரர்கள் கைது செய்யப்படுறாங்க. காங்கிரஸ் அரசு பற்றி பதவி விலகியதைத் தொடர்ந்து நிர்வாகத்தை கைக்கொண்ட சென்னை மாகாண ஆளுநர் ஹிந்தி கட்டாய பாடம் என்பதை அவர் நீக்குகிறார். அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காந்தியடிகள் செய் அல்லது செத்து மடி என்னும் முழக்கத்தை அவர் கையாளுகிறார். ஒட்டுமொத்த காங்கிரஸ் தலைவர்களும் ஒரே நாள் இரவில் கைது செய்யப்பட்டனர். ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் காவலர்கள் உள்ளூர் தலைவர்களுடைய பெயர் பட்டியலை வைத்துக்கொண்டு அவர்கள் ரயிலை விட்டு இறங்கியதும் கைது செய்வதை பம்பாயிலிருந்து ஊர் திரும்பிய காமராஜர் கவனித்து கொண்டிருந்தார். காவல்துறையின் கண்களில் படாமல் அரக்கோணத்திலேயே இறங்கிவிட்டார். பின்னர் அவர் தலைமறைவாக இருந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக மக்களை திரட்டக்கூடிய பணியை அவர் மேற்கொள்கிறார் காமராஜர் அவர்கள். தீராத மக்கள் இயக்கமாக பங்கிம் காம் மற்றும் கர்நாடிக் மில், சென்னை துறைமுகம், சென்னை மாநகராட்சி மற்றும் மின்சார டிராம் போக்குவரத்து போன்ற இடங்களில் பெருமளவிலான தொழிலாளர் போராட்டங்கள் நடைபெற ஆரம்பிக்குது. பெரும் எண்ணிக்கையில் ஆண்களும் பெண்களும் இந்திய தேசிய இராணுவத்தில் INAவில் சேர்றாங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இரக்கமற்ற முறையில் வன்முறை மூலம் ஒடுக்கப்பட்டது. ராயல் இந்திய கடற்படை புரட்சியும் இங்கிலாந்தில் புதிதாக ஆட்சி பொறுப்பேற்ற தொழிலாளர் கட்சி அரசு தொடங்கிய பேச்சுவார்த்தைகளும் இந்திய விடுதலைக்கு வழிகோலியதாக இருந்தது. இதுவரை நம்ம இந்திய தேசிய இயக்கங்களையும் அதனுடைய செயல்பாடுகளையும் முழுசாக பார்த்துருக்குறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய விருப்பங்களை தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவுகளை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.